அனைவருக்கும் வணக்கம். அன்பு குழந்தைகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? இன்னைக்கு நரியும் விறகு வெட்டியும் என்ற ஒரு அழகான குட்டி கதையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஒரு ஊர்ல ஒரு நரி இருந்துச்சாமா. அந்த நரி என்ன பண்ணுச்சான், ஒரு நாள் ஒரு மேய்ப்பனினுடைய ஆடை சாப்பிட்டுருச்சு. சாப்பிட்டுட்டு அந்த இடத்த விட்டு போகும்போது மேய்ப்பன் இதை பார்த்துட்டான். உடனே கல் எடுத்து அடிக்கிறான் அந்த நரியை. கல்லடியிலேருந்து தப்பிச்ச நரி ஓடுது. மேய்ப்பனுக்கு கோபம் ஆத்திரம் அடங்கவே இல்லை. அந்த நரியை கொன்னாதான் அவன் மனசு அமைதி அடையும், அவனுடைய ஆத்திரம் அடங்கும் போல இருந்துச்சு. நரியை இன்னைக்கு விடக்கூடாதுன்னு துரத்திக்கிட்டே ஓடுறான். நரி ஓடுது, மேய்ப்பன் ஓடுகிறான், ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல நரி ரொம்ப மூச்சு வாங்கி ஒரு இடத்துல நிக்குது. கொஞ்ச நேரம் நம்ம ஓய்வெடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்குது. அப்போ ஒரு இடத்துல சத்தம் கேட்குது. சத்தம் கேட்ட திசையை நோக்கி ஓடுனா அந்த இடத்துல விறகு வெட்டி தென்னை மரத்தை வெட்டி கொண்டு இருக்கிறாரு. விறகு வெட்டிக்கிட்ட போய் இந்த நரி வந்து உதவி கேட்குது. என்னைய ஒருத்தர் அரிவாள் எடுத்துட்டு துரத்திட்டு வராரு என்னை கொல்வதற்காக, தயவு செய்து என்னை கொஞ்சம் காப்பாத்துங்க அப்படின்னு ரொம்பவே கெஞ்சுது. உடனே அந்த விறகு வெட்டி மனம் இறங்கி அந்த நரிக்கிட்ட சொல்கிறான், என்னுடைய ஓலை குடிசை இருக்குது, போய் அங்கே ஒளிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஓலை குடிசையை பார்த்து கை காமிக்கிறான். உடனே இந்த நரி ஓடி போய் அவனுடைய குடிசையில ஒளிஞ்சுக்குது. கொஞ்ச நேரத்திலேயே அந்த இடத்துல மேய்ப்பன் வரான். ஏன்பா இந்த இடத்துல நரி இந்த பக்கமா ஓடி வந்துச்சா அப்படின்னு கேட்குறாரு. இதை கேட்ட உடனே விறகு வெட்டி, நரியா இங்கெல்லாம் வரவே இல்லைப்பா, இந்த பக்கம் வரவே இல்லை அப்படின்னு சத்தமாக சொல்லிட்டு கையை ஓலை குடிசைக்கிட்ட காமிக்கிறான், இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி. ஆனால் அந்த மேய்ப்பன் அவனுடைய கை அசைவுகளை சரியாக கவனிக்காம இந்த பக்கம் இல்லையாட்டுக்கு நினச்சிட்டு வேறு பக்கமாக நரியை தேடி போயிட்டான். கொஞ்ச நேரத்திலேயே மேய்ப்பன் அந்த இடத்த விட்டுட்டு போயிட்டான் இல்லை அப்படின்னு உறுதி செஞ்ச அந்த நரி அந்த ஓலை குடிசையை விட்டு வெளியே வருது. அமைதியாக போயிட்டுருக்கு. அமைதியாக போயிட்டுருக்க நரியை பார்த்து அந்த விறகு வெட்டி, ஏ நில்லு நரியே, நீ பேசாம போற, நான் உனக்கு உதவி செஞ்சுருக்கேன், ஒரு நன்றி கூட சொல்லாமல் இப்படி போற அப்படின்னு சொல்லிட்டு நரியை பார்த்து இந்த விறகு வெட்டி பேசுகிறான். உடனே அந்த நரி அமைதியாக அவனை திரும்பி பார்த்து, நீ வாயால் ஒன்று பேசுகிற, கையால் ஒன்று பேசுகிற, ஏன் இப்படிப்பட்ட உன்னுடைய செயல் எனக்கு அருவருப்பாக இருக்குது, தயவு செய்து இது போன்ற செயல்களில் ஈடுபடாத அப்படின்னு சொல்லிட்டு போகுது. உடனே தலை குனிந்து அந்த விறகு வெட்டி அமைதியாக நிற்கிறான். என்ன அன்பு குழந்தைகளே, இந்த கதையை கேட்டீங்களா? அந்த கதையிலேருந்து என்ன தெரியுது? இந்த விறகு வெட்டி பார்த்தீங்களா, இரட்டை வேடம் அவனிடம் இருக்கிறது.
அன்பு குழந்தைகளே, இந்த உலகத்துல வெளிப்படாதது வெளிப்படாது மறைந்திருப்பது ஒன்றுமே இல்லை. அதனால நம்ம என்னைக்குமே நேர்கொண்ட பார்வையாய் நேரியவர்களாய் இருக்கணும். இரட்டை வேஷம் என்னைக்குமே போடக்கூடாது. அது ஆபத்தானது. வெளியில தெரிஞ்சா நமக்கு தான் அது அவமானமா போயிரும். இந்த கதை உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த கதை பகுதியில் உங்களை மகிழ்ச்சியோடு சந்திக்கின்றேன். உங்கள் அன்பு சகோதரி திருமதி இலா Jeya Thangam. நன்றி.